தாம்பரத்திலிருந்து செங்கோட்டைக்கு இயக்கப்படும் வாரம் மும்முறை அதிவிரைவு ரயிலுக்கு புதிய நிறுத்தம் வழங்குவதற்கு இந்திய ரயில்வே வாரியத்திடம் தெற்கு ரயில்வே பரிந்துரை அனுப்பியிருக்கின்றது. எந்த ஊரில் இந்த புதிய நிறுத்தம்? மேலும் தமிழ்நாட்டில் இயக்கப்படும் அதிவிரைவு ரயிலுக்கு கூடுதலாக நிரந்தரமாக பெட்டிகள் இணைக்கப்பட உள்ளது. இது மட்டுமல்லாமல் தற்காலிகமாகவும் ஒரு சில ரயில்களில் இணைக்கப்பட உள்ளது. எந்தெந்த ரயில்கள் அது? வாங்க இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 20683 20684 என்கிற எண்ணில் தாம்பரம் செங்கோட்டை இடையே வாரம் மும்முறை அதிவிரைவு ரயில் தெற்கு ரயில்வே சென்னை கோட்டத்தின் சார்பாக இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயில் அறிமுகப்படுத்தப்பட்ட காலத்தில் இருந்தே குறைவான நிறுத்தங்களை கொண்டு இயக்கப்படும் ஒரு ரயிலாகும். ஏனென்றால் மாறுபட்ட ஒரு வழித்தடமாக திருச்சி, மதுரை போன்ற எந்த நகரத்தையும் தொடாமல் செல்லக்கூடிய இந்த ரயில் செங்கல்பட்டு, மானாமதுரை போன்ற முக்கிய சந்திப்பு நிலையங்களில் கூட நிற்காமல் செல்லக்கூடிய ஒரு ரயிலாகும். இந்த ரயிலுக்கு சென்ற ஆண்டு கல்லிடைக்குறிச்சி என்கிற நிலையத்தில் நிறுத்தம் வழங்கப்பட்டது. அதே போல ஒரு சில மாதங்களுக்கு முன்பு சிதம்பரம் ரயில் நிலையத்திலும் நிறுத்தம் வழங்கப்பட்ட நிலையில் தற்போது கூடுதலாக பட்டுக்கோட்டை மற்றும் அறந்தாங்கி ரயில் நிலையங்களுக்கு இடைப்பட்டுள்ள பேராவூரணி ரயில் நிலையத்தில் நிறுத்துவதற்கு இந்திய ரயில்வே வாரியத்திடம் தெற்கு ரயில்வே பரிந்துரை அனுப்பியிருக்கின்றது. இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி அப்படின்னு சொல்லலாம். ஏனென்றால் இந்த பகுதி மக்கள் நீண்ட நாட்களாக சென்னை செல்வதற்கு ரயில் இல்லாமல் தவித்து வருகின்றனர். இந்நிலையில் தற்போது தாம்பரம் ராமேஸ்வரம் இடையே தினசரி ரயில் இயக்கப்படுகின்றது. அந்த ரயிலுக்கும் இந்த நிலையத்தில் நிறுத்தம் கிடையாது. அதே போலவே இந்த தாம்பரம் செங்கோட்டை ரயிலுக்கும் நிறுத்தம் இல்லாமல் தான் இருந்து வந்தது. இந்நிலையில் தான் தற்போது தாம்பரம் செங்கோட்டை ரயிலுக்கு நிறுத்தம் வழங்குவதற்கு இந்திய ரயில்வே வாரியத்திற்கு தெற்கு ரயில்வே பரிந்துரை அனுப்பியிருக்கின்றது. இதற்கான ஒப்புதலை இந்திய ரயில்வே வாரியம் வழங்கிய பிறகு தாம்பரம் செங்கோட்டை ரயில் பேராவூரணி ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். மேலும் அதிராம்பட்டினம் ரயில் நிலையத்தில் இந்த ரயிலை நிறுத்துவதற்கு தேவையான போதுமான அளவு டிக்கெட் விற்பனை இல்லை அப்படிங்கிறத தெற்கு ரயில்வே குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது ரயில்வே வாரியம் அந்த ஒரு தேவையான டிக்கெட் விற்பனை இந்த நிலையத்தில் இல்லை அப்படிங்கிற குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதனால இங்கு நிறுத்தம் வழங்குவது சாத்தியமில்லை அப்படிங்கிறதையும் தெற்கு ரயில்வே சார்பாக இதில் தெரிவித்திருக்கிறாங்க. எனவே மிக விரைவில் பேராவூரணி ரயில் நிலையத்தில் தாம்பரம் செங்கோட்டை ரயிலை நிறுத்துவதற்கு இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கும் என நாம் பெரிதும் எதிர்பார்க்கலாம். இதே போலவே தெற்கு ரயில்வே சார்பாக இயக்கப்படும் நாகர்கோவில் சென்னை சென்ட்ரல் ரயிலுக்கு கூடுதலாக ஒரு பெட்டி இணைக்கப்பட உள்ளது. Train number 12689 12690 Chennai Central Nagercoil superfast express. இந்த ரயிலுக்கு நிரந்தரமாக ஒரு AC 3 tier பெட்டி இணைக்கப்பட உள்ளது. சென்னை சென்ட்ரலிலிருந்து மே 23ஆம் தேதியிலிருந்தும் நாகர்கோவிலிருந்து மே 25ஆம் தேதியிலிருந்தும் இது நடைமுறைக்கு வர உள்ளது. வார இறுதி நாட்களில் ஓடக்கூடிய இந்த ரயில் இனிமேல் புதிய பெட்டி முறையாக 2 AC 2 tier, 5 AC 3 tier, 11 sleeper, 4 unreserved, 2 SLRD சேர்த்து மொத்தமாக 24 பெட்டிகளுடன் இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த ரயில் காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, திருநெல்வேலி வழியாக நாகர்கோவிலுக்கு செல்கின்றது. இதே போலவே ஒரு சில ரயில்களுக்கு தற்காலிகமாக கூடுதல் பெட்டிகளை இணைக்கப் போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. Train number 20681 20682 Tambaram Sengottai Tambaram Silambu superfast express மற்றும் 22657 22658 Tambaram Nagercoil Tambaram superfast express. இந்த இரண்டு ரயில்களுமே வாரத்தில் 3 நாட்கள் இயங்கக்கூடிய அதிவிரைவு ரயில்களாகும். பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய ரயில்களாகும். இந்த ரயில் தற்காலிகமாக ஒரு ஸ்லீப்பர் பெட்டியை கூடுதலாக இணைக்க போறாங்க. ஏற்கனவே இந்த ரயில் 17 பெட்டிகளிலிருந்து 23 பெட்டிகளாக இயங்குவதே ஒரு தற்காலிகம் என்ற அறிவிப்பில் தான் இயங்கி வருகின்றது. இந்நிலையில கூடுதலாக ஒரு பெட்டி இணைத்து 24 பெட்டிகளுடன் இயக்குவதற்கு முடிவு செஞ்சிருக்கிறாங்க.
புதிய பெட்டி முறையாக ஒரு first AC cum 2 tier, 2 AC 2 tier, 4 AC 3 tier, 11 sleeper, 4 unreserved, 2 SLRD சேர்த்து மொத்தமாக 24 பெட்டிகளுடன் தற்காலிகமாக இயக்கப்படும் சிலம்பு எக்ஸ்பிரஸ் ரயில் மே 23ஆம் தேதியிலிருந்து ஜூன் 18ஆம் தேதி வரை தாம்பரத்திலிருந்தும், செங்கோட்டையிலிருந்து மே 28ஆம் தேதியிலிருந்து ஜூன் 19ஆம் தேதி வரையும் இது நடைமுறையில் இருக்கும். அதே போலவே தாம்பரம் நாகர்கோவில் ரயிலுக்கு தாம்பரத்திலிருந்து மே 25ஆம் தேதியிலிருந்து ஜூன் 16ஆம் தேதி வரையிலும், நாகர்கோவிலிருந்து மே 26ஆம் தேதியிலிருந்து ஜூன் 17ஆம் தேதி வரை இது நடைமுறையில் இருக்கும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதே போலவே சென்னையிலிருந்து ஆலப்புழாவிற்கும் திருவனந்தபுரம் செல்லக்கூடிய ரயில்களிலும் தற்காலிகமாக ஒரு AC 2 tyre வகையிலான பெட்டி இணைக்கப்பட உள்ளது. Train number 12695 12696 Chennai Central Thiruvananthapuram Central superfast express மற்றும் 22639 22640 Chennai Central Alappuzha Alleppey superfast express. தற்போது 22 பெட்டிகளை கொண்டு இயங்கக்கூடிய இந்த ரயிலுக்கு கூடுதலாக ஒரு பெட்டி இணைக்கப்பட்டு தற்காலிகமாக 23 பெட்டிகளுடன் இயக்கப்படும். அதன்படி புதிய பெட்டி முறையாக ஒரு first AC cum 2 tier, 3 AC 2 tier, 3 AC 3 tier, 10 sleeper, 4 unreserved, 2 SLRD சேர்த்து மொத்தமாக 23 பெட்டிகளுடன் இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. சென்னை சென்ட்ரலிலிருந்து ஆலப்புழா ரயிலுக்கு மே 24ஆம் தேதியிலிருந்து ஜூன் 24ஆம் தேதி வரையிலும், ஆலப்புழாவிலிருந்து மே 25ஆம் தேதியிலிருந்து ஜூன் 25ஆம் தேதி வரை இது நடைமுறையில் இருக்கும். சென்னை சென்ட்ரல் திருவனந்தபுரம் ரயிலுக்கு மே 26ஆம் தேதியிலிருந்து ஜூன் 26ஆம் தேதி வரை சென்னை சென்ட்ரலிலிருந்தும், திருவனந்தபுரத்திலிருந்து மே 27ஆம் தேதியிலிருந்து ஜூன் 27ஆம் தேதி வரை இது நடைமுறையில் இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்கிறாங்க. இது ஒரு தற்காலிகமாக இந்த கோடைகால விடுமுறைக்கு முன்னிட்டு கூடுதல் பெட்டிகளை இணைப்பதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் and subscribe, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.